அதிமுக சார்பில் விலைவாசி உயர்வை கண்டித்தும் ஆளும் திமுக அரசை கண்டித்தும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். விலைவாசி உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் லால் பேருந்து நிறுத்தம் மற்றும் பாகலூர் சாலை, ராயகோட்டை சாலை, என்ஜிஓஸ் காலனி உள்ளிட்ட மின் அலுவலகம் எதிரில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் வழிகாட்டுதலின்படி மேற்கு பகுதி கழக செயலாளர் மஞ்சுநாத் கார்த்திகேயன், மாவட்ட கலை இலக்கிய செயலாளர் அலுமேலு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், வார்டு செயலாளர் சிவராமன், மாமன்ற உறுப்பினர் மாநகர அம்மா பேரவை முரளி, பகுதி துணை செயலாளர் ரமேஷ், மாதேஷ் நடராஜ், லோகநாதன் ஆகியோர் தலைமையில் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சர்வீஸ் சாலையில் லால் பேருந்து நிறுத்தம் அருகில் சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, அரிசி பருப்பு விலை உயர்வு, ஆயில் விலை உயர்வு, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் முடங்கி போச்சு என மனித சங்கிலி போராட்டத்தில் ஒலி எழுப்பி மாபெரும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பதிமூணாவது வட்ட செயலாளர் முகமது அலி, இம்ரான் பாஷா, ராஜப்பா, சீனிவாசன், ஐஸ் ராஜா, அவைத்தலைவர் எஸ் சையத் பாஷா, பதினேழாவது வார்டு கழக உறுப்பினர் பழனி உள்ளிட்ட பெண்கள், ஆண்கள் என திமுக அரசை வலியுறுத்தி விலை உயர்வை கண்டித்தும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
மனித சங்கிலி போராட்டம். பதில் இல்லை, பதில் இல்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால்.